ஆலங்குளத்தில் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் முப்பெரும் விழா கோலாகலம். மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் SSN திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் வட்டார தலைவர் வேதமுத்து மோட்சக்கன் தலைமை தாங்கினார். வட்டார செயலாளர் பவுல் அந்தோணிராஜ் வரவேற்றார். வட்டார துணைத் தலைவர்கள் டேனியல் அற்புதராஜ், பொன்னுத்துரை, வசந்தி, மாவட்ட துணைத் தலைவர் ராயர் பணித்துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார துணை செயலாளர்கள் சேர்மத்துரை, தனபால், வளர்மதி ஆகியோர் தீர்மானங்களை வாசித்தனர். தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில தலைவர் மணிமேகலை பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கியும், மாநில பொதுச் செயலாளர் மயில் சங்கத்தின் புதிய பொறுப்பாளர்களை பாராட்டியும் சிறப்புரையாற்றினர். தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் சுதர்சன், செயலாளர் செண்பகவல்லி, பொருளாளர் சுப்பிரமணியன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மாடசாமி, ராஜ்குமார், பாபுத்துரை, மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமிகாந்தம், துரைராஜ், மாவட்ட துணை செயலாளர்கள் வனிதா, ஜெயசங்கர், செல்வராஜ், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் சந்திரா, ராஜசேகர், சாமுவேல், சுந்தர்ராஜ், முன்னாள் வட்டார தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்கள் பாலச்சந்திரன், சௌரிமுத்து, மதுசூதன பெருமாள், வசந்தி, சாராள் பேபி, ராஜேஸ்வரி, சந்திரகுமார் கன்னடி ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர்.
மாநில துணைத் தலைவர் சசிகுமார், மாநில செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் ஆசிரியர் கேடயம் இயக்க இதழ் புரவலர்களுக்கு கேடயம் வழங்கி பாராட்டி பேசினர். 2024 மற்றும் 2025 கல்வியாண்டில் ஆலங்குளம் ஒன்றியத்தில் சிறந்த பள்ளிகளுக்கான தமிழ்நாடு அரசு விருது பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் கீழப்பாவூர் ஒன்றியம் கொண்டலூர் பள்ளி தலைமை ஆசிரியர் மைக்கேல் ராஜ் பள்ளி மாணவ மாணவிகளின் விமான பயணம் கனவை நனவாக்கிய நிகழ்வை பாராட்டி அவரை கௌரவித்தனர். இதைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் மயில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாக்டோ ஜியோ. தமிழ்நாட்டில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களிலே 3 வகையான ஊதியம் வழங்கப்படுகிறது. இந்த ஊதிய முரண்பாடுகளை எல்லாம் சரி செய்து அவர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதை தேர்தல் அறிக்கையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டினுடைய இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஏன் என்று சொன்னால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. எனவே அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம். அதே போன்று கடந்த ஓராண்டிற்கு முன்பு 21/12/2023 தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. அரசாணை 243. அந்த அரசாணையின் மூலமாக தமிழ்நாட்டில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக பெண் ஆசிரியர்கள் தங்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். ஒன்றிய முன்னுரிமை என்பதை மாற்றி 60 ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த அந்த ஒன்றிய முன்னுரிமையை மாற்றி மாநில அளவிலான முன்னுரிமை என்கிற ஒரு நிலைப்பாட்டை பள்ளிக்கல்வித்துறையானது எடுத்திருக்கிறது. இதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற 90% மேற்பட்ட ஆசிரியர்கள் கடுமையான அதிருப்தியிலே இருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக அரசாணை 243 ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோஜியோ பேரமைப்பானது வருகிற பிப்ரவரி 14ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் வட்ட தலைநகரங்களிலே, தாலுகா தலைநகரங்களிலே ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அதே போன்று பிப்ரவரி 25ஆம் தேதி மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே மறியல் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த 2 போராட்டங்களிலும் எங்களுடைய தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி கூட்டணியினுடைய உறுப்பினர்கள் பெருந்திரளாக பங்கேற்பார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு பின்பும் கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றாவிட்டால் காலவரையற்ற வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்ட நடவடிக்கைகளிலே நாங்கள் ஈடுபடுவோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.